சோ வணக்கம் மக்களே. சோ இந்த வீடியோ சார் வணக்கம் மக்கள் சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சுல நண்பர்களே. சோ வணக்கம் மக்களே. சோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு டாபிக் பத்தி பார்க்க போறோம். ஒண்ணு, அந்த ஹோஸ்ட் யாரு தான்ப்பா, அந்த பிக் பாஸ்க்கு ஹோஸ்ட் யாரு தான்ப்பா வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்குள்ள இப்பவும் ஒரு குழப்பம் இருக்கு. பட் மக்களுக்குள்ள நிறைய பேர் வந்து இவர் தான் ஹோஸ்ட்னு சொல்லி பிக்ஸ் பண்ணிட்டு சுத்துறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சேனல் சைட்ல இருந்தே ஒரு நியூஸ் மாதிரி வந்திருக்குது. சோ அதை பத்தி பார்க்க போறோம். யார் ஹோஸ்ட் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நமது மக்கள் செல்வன் தான் ஹோஸ்ட்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுலயும் ட்விஸ்ட் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், சரி Kamal சார் போயிட்டாரு, ஹோஸ்ட சேஞ்ச் பண்ணா முடிய போது பிக் பாஸ் நடத்த போறாங்க. என்ன டிஆர்பி மட்டும் அடி வாங்கும் அவ்வளவுதானே நினைச்சீங்கன்னா அது மட்டும் இல்ல, நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. Kamal சார் வெளியே போயிட்டா இந்த ஷோ வந்து எவ்வளவுக்குள்ள திரும்பும் அப்படிங்கிறது இப்பதான் நமக்கு தெரிய வருது. அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. சோ அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஹோஸ்டிங். சரி, இப்ப கடைசி கட்டமா யாருக்கு வந்து பிக்ஸ் ஆயிருக்கும் போதுன்னா விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட்னு சொல்லி பிக்ஸ் ஆயிருக்குது. என்ன ப்ரோ எஸ்டிஆர் தான் வருவார் நான் நினைச்சேன். என்ன ப்ரோ நேத்து கூட சரத்குமார்னு சொன்னீங்களே ப்ரோ, அப்ப சரத்குமார் வருவாங்க நான் நினைச்சேன். என்ன ப்ரோ நியூஸ்ல பார்த்த லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னு தான் சொல்றாங்க, நீங்க என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னா எல்லாருமே லிஸ்ட்ல இருந்தாங்க, எல்லாருமே லிஸ்ட்ல இருந்தாங்க, எல்லாரையுமே சேனல் சைட்ல இருந்து அப்ரோச் பண்ணாங்க. பட் எல்லாருமே ஒவ்வொரு காரணத்தை வச்சு வெளியே போயிட்டாங்க. முக்கியமா எஸ்டிஆர் மேல நம்ம ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தோம். எஸ்டிஆர் எல்லாம் சிம்பிளா முடிச்சிட்டாரு. அவருக்கான மூவி ஷெடியூல் நிறைய இருக்குது, அப்கமிங் மூவிஸ் நிறைய இருக்கணும், நான் வந்து வரலன்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டதா சொல்றாங்க. சோ எஸ்டிஆர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்ல நண்பர்களே. பட் நம்ம நினைச்சாலும் என்னது, Kamal சார் வெளியே போன பிறகு எஸ்டிஆர் வந்து மேனேஜ் பண்ணிடுவார் நம்ம நினைச்சோம். பட் அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. லேடி சூப்பர் ஸ்டார்லாம் நினைச்சீங்கன்னா சேலரி பயங்கரமா கேட்பாங்க, அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். பட் அவங்களுமே அதுக்கான ஆன்சர்ஸ் கரெக்டா கொடுக்கல, அதனால நயன்தாரா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த கட்டமா இருந்து சரத்குமார் சார் தான். நாட்டாமையும் கடைசி கட்டமா கையை விரிச்சிட்டாரு போல. சோ நாட்டாமே வரல. சோ கடைசியா ரெண்டு பேரை சேனல் அப்ரோச் பண்ணிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், இது நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்காது. ரெண்டு பேர் அப்ரோச் பண்ணிருக்காங்க. ஒன்னு சிவகார்த்திகேயன், ரெண்டாவது விஜய் சேதுபதி. என்ன ப்ரோ சிவகார்த்திகேயன்லாம் மூவி எங்கேயோ நடிச்சிட்டு இருக்காரு, அவர்லாம் வருவாரான்னு கேட்டீங்கன்னா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். சிவகார்த்திகேயன் ஸ்டார்ட் பண்ணது விஜய் டிவில தான். விஜய் டிவி வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு தாய் வீடு மாதிரி. சோ அவர் வந்து கண்டிப்பா இந்த ஷோ வந்து அப்ரோச் பண்ணா கண்டிப்பா வருவாருன்னு சொல்லிட்டு தாய் வீடுக்கு நம்பிக்கை இருந்திருக்கு. சோ அந்த நம்பிக்கையை வச்சு அப்ரோச் பண்ணிருக்காங்க. நூறு கோடி லெவலுக்கு எல்லாம் பேசியிருக்காங்க நண்பர்களே, அதுதான் உண்மை. பட் அவருக்கான மூவியும் நிறைய இருக்குது, ஷெடியூல் பயங்கரமா இருக்கனால அவர் சைட்ல இருந்து எந்த ஒரு ஆன்சரும் வரலன்னு சொல்லிட்டாங்க. சோ கடைசி கட்டமா விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி தான் ரீசெண்டா நல்ல ஒரு ஹிட் கொடுக்காரு. மூவி எல்லாமே வெறித்தனமான ஹிட் தான். கடைசியா வந்த மகாராஜா மூவிலாம் செம்ம ஹிட். ஸோ அதனால அவர் வந்து இப்ப கொஞ்சம் ஒரு ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு பர்சனா இருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால அவரை அப்ரோச் பண்ணிட்டு அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டதா சொல்றாங்க. அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டாச்சு. நாற்பது கோடி அதாவது சேலரி லெவலுக்கு பேசியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நாற்பது கோடி தான் கடைசியா பிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ இப்போ வரைக்கும் நம்ம விஜய் சேதுபதி மக்கள் செல்வன் தான் ஹோஸ்ட் அப்படி சொல்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. உங்களோட கருத்து என்னப்பா, விஜய் சேதுபதி தான் மேனேஜ் பண்ணிடுவாரா அப்படி சொல்லி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இருக்கு இன்னும் இருக்கு என்னன்னா விஜய் சேதுபதி ஓகேப்பா, அவர் வந்து மூவி ஹிட் கொடுத்துட்டாரு. பட் இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோ வந்து அவர் பண்ணிருவாரா, இந்த மாதிரி பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ஷோ பண்ணிருக்காரு. மாஸ்டர் ஷெஃப், அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு மாப்பிள்ளை எங்க வீட்டு மாப்பிள்ளை சம்திங் அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமும் பண்ணிருக்காங்க. பட் இந்த ரெண்டு ப்ரோக்ராமே பெரிய லெவல்ல ரீச் எல்லாம் கொடுக்கல, பெரிய லெவல்ல மக்கள் மத்தியில பேசவும் படல, ஒரு ரீச்சும் கொடுக்கல. சோ அதனால இவருக்கு ரியாலிட்டி ஷோ அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். நடிப்புங்கிறது வேற, அது வச்சு பிரிச்சு மஞ்சு விட்டுருக்காருன்னு நினைச்சுக்கோங்களேன். பட் இந்த ரியாலிட்டி ஷோல வந்து அந்த தேவைக்கேற்ற மாதிரி பேச வேண்டியிருக்கும். இப்போ ஒரு சாட்டர்டே சண்டே ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த சம்பவத்தை இவங்க வந்து கொஞ்சம் திருச்சி கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேசினாதான் மக்கள் மத்தியில ஒரு கான்செப்ட் டிஃப்ரெண்டா போய் புரியும். உள்ளே கொஞ்சம் புகையும் சண்டை வரும், அடுத்த வாரம் கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கும். அந்த இது இவர் பண்ணிடுவாருன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு கேள்விக்குறிதான் இருக்கு நண்பர்களே. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுவேன், எனக்கு உண்மையாவே கேள்விக்குறிதான். அது மட்டும் இல்லாம ஒரு தோரணை, மிரட்டுற தோரணை வந்து Kamal சார் பண்ணுவார்ல, சாட்டர்டே சண்டே இந்த கோபமா மிரட்டுறது, சோ அந்த மாதிரி விஷயங்கள் இவர்கிட்ட இருந்து வருமான்னு கேட்டீங்கன்னா அங்கே எனக்கு ஒரு கேள்விக்குறிதான் இருக்கு. உங்களோட ஆன்சர் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். சோ இப்போ வரத்துக்கு நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், சரிப்பா Kamal சார் போனனால என்னப்பா பிரச்சனை கேட்டீங்கன்னா, Kamal சார் போனனால நம்ம எல்லாம் நினைச்சோம் ஹோஸ்ட மாத்திரம் முடிஞ்சு டிஆர்பி டவுன் ஆகும் அப்படி இப்படி நினைச்சிட்டு இருந்தோம். அது மட்டும் அது மட்டுமே இல்ல, Kamal சார் வெளியே போனனால அந்த பிக் பாஸை நடக்காம போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது இந்த ஹோஸ்ட், இந்த இருபது கண்டஸ்டன்ஸ், அந்த வீடு மட்டும் சம்பந்தம் கிடையாது. அதெல்லாம் எடுத்து நடத்தணும்ல, அதுக்கெல்லாம் டப்பு வேணும்ல. அந்த டப்பு எங்க இருந்து வரும்? ஸ்பான்சர்ஸ். சோ ஸ்பான்சர்ஸ் நிறைய இருந்தா தான் ஷோ வந்து ஓரளவு அப்படி காசு நிறைய இருந்தா தான் ஏதாவது டாஸ்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ஸ்பான்சர்ஸ் வச்சு இருக்கு. சோ Kamal சார் மாதிரி ஒரு ஆள் இருக்கிற வரத்துக்கு ஸ்பான்சர்ஸ் பயங்கரமா வந்துச்சு. ஏன்னா Kamal சார் ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாரு, டிஆர்பி வந்துரும். சோ அதனால இந்த ஷோவை நம்பி நம்ம வந்து ஸ்பான்சர் பண்ணலாம்னு சொல்லி நிறைய ஸ்பான்சர்ஸ் எல்லா சீசனும் மாத்தி மாத்தி நிறைய ஸ்பான்சர்ஸ் இருந்தாங்க. பட் இந்த சீசன் Kamal சார் வெளியே போறேன்னு சொன்னோடனே ஸ்பான்சர்ஸ் எல்லாம் அப்படியே பேக் அடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் அக்ரிமெண்ட்ல இருந்த ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் பேக் அடிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் கண்டஸ்டன்ஸ் கூட நிறைய பேர் வந்து இல்ல நான் வரல, Kamal சார் இல்லைன்னா அந்த ஷோ வந்து மொக்கையா இருக்கும், ஒரு ஒரு பெரிய ரீச் இருக்குமான்லாம் தெரியல, சோ அந்த ஷோக்குள்ள நான் வரலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் பேக் அடிச்சதா சொல்றாங்க. சோ ஸ்பான்சர்ஸ் இல்லாத இந்த ஷோ வந்து எப்படி இருக்க போகுது? ஸ்பான்சர்ஸ் இல்லைன்னு சொல்ல பெரிய லெவல் கம்பெனிஸ் வந்து பேக் அடிச்சிருவாங்க. சோ சின்ன சின்ன கம்பெனி எப்படி சொல்லலாம், தண்ணி can company, தண்ணி பாட்டில் கம்பெனி, ப்ரூத்தூள் கம்பெனி, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கம்பெனிஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நான் ரொம்ப சின்ன கம்பெனின்னு சொல்ல வரல. பட் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்ல, ஒரு பெரிய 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 போன் கம்பெனி அந்த மாதிரி பிராண்ட்ஸ்லாம் வந்து ஸ்பான்சர் பண்றதுக்கும் இந்த மாதிரி சின்ன கம்பெனிஸ் ஸ்பான்சர் பண்றதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. சோ அதனால ஸ்பான்சர்ஸ்மே பேக் அடிச்சிருக்கதா ஒரு நியூஸ் வருது. அப்படி ஸ்பான்சர்ஸ் இல்லைன்னா சோ வந்து வாய்ப்பே இல்லை நண்பர்களே, வாய்ப்பே இல்லை. டப்பு வேணும், கண்டிப்பா அதுக்கான டப்புகள் வேணும். சோ அதுலயுமே ஒரு கேள்விக்குறி வந்து வந்துட்டுதான் சொல்றாங்க. பட் அதுக்கு Kamal சார் சைட்ல இருந்து Kamal சார் நிறைய சஜஷன் கொடுத்திருக்கிறதாவும் நிறைய ஸ்பான்சர் கிட்ட பேசியிருக்கிறதாவும் ஒரு நியூஸ் வந்திருக்குது. சோ அதனால எப்படியா நடத்திடுவாங்க. இவ்வளவு பெரிய ஷோ வந்து அவ்வளவு சீக்கிரத்துல விடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை நண்பர்களே. பா அந்த ஷோ அப்படியே விட்டுருவோம்பா, Kamal சார் போயிட்டாரு, ஸ்பான்சர் இல்லைன்னா விடுறதுக்கான வாய்ப்பு இல்ல. எவனையா புடிச்சாச்சும் இந்த ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த வகையில தான் விஜய் சேதுபதியை புடிச்சிருக்காங்க. புடிச்சு உழுதி போட்டாங்க நண்பர்களே, உழுதி போட்டாங்கிறதா உண்மை. ரெண்டாவது எப்படியா ஷோ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறது நியூஸ் வந்துட்டு, ஏன்னா நடத்தி ஆகணும். தமிழ்ல ரியாலிட்டி ஷோல பிக் பாஸ் வந்து வெறித்தனமா போயிட்டு இருக்குது. ஏழு எட்டு சீசன் அல்டிமேட் சேர்த்து பயங்கரமா கொண்டு வந்துட்டாங்க. ஏழு வருஷமா வெறித்தனமா கொண்டு வந்துட்டாங்க. இந்த வருஷம் ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப நிறைய பேர் Kamal சார் இல்லைன்னு பிக் பாஸ் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகும். பட் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துன்னு சொன்னல, எல்லாருமே அப்படியே பேக் அடிச்சதா சொல்றாங்க. சோ அதனால இந்த ஷோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதுல ஒரு கேள்விக்குறி இருக்கு. சோ அதை வந்து டீம் தான் நிறைவேற்றணும். இப்போ அதை வந்து கண்டிப்பா டீம் தான் நிறைவேற்றி ஆகணும். முக்கியமா கண்டஸ்டன்ஸ் பேக் அடிச்சுக்கான காரணம் டீம் ஒர்க். என்ன பாரு, Kamal சார்னு சொன்னா இப்ப டீம்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா இப்ப நல்லா ஒண்ணு தெரிஞ்சிடும், டிஆர்பி தேவை. இப்போ ஷோவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை டிஆர்பி, அதுக்கு அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. இப்ப கடைசி சீசன் நீங்களே பாத்துக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ஒரு நாற்பது ஐம்பது நாள் போர் அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு, மக்களுக்கே கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. அதுக்கு எல்லாம் ஒயில் கார்டுன்னு அப்படியே ஒரு டீம் உள்ள இறக்குனாங்க. அந்த ஒயில் கார்டு இறக்கறதுக்கு முன்னாடி நம்ம பிரதீப் பிரச்சனை சின்னதா வெடிச்சிச்சு. அந்த பிரதீப் பிரச்சனையை எவ்வளவுக்குள்ள ஊதி பெருசாக்க முடியுமோ அவ்வளவுக்குள்ள ஊதி பெருசாக்கி உமன் கார்டு அப்படிங்கிற ஒரு மேட்டரை உள்ள கொண்டு வந்து, உமனுக்கு சேஃப்டி இல்லை அப்படிங்கிற ஒரு மேட்டர் எல்லாம் கொண்டு வந்து ஒரு டிஃப்ரெண்டா கொண்டு போய் அவனை வந்து ஒரு காரணமே இல்லாம தூக்கி வெளியே தூக்கி போட்டு அந்த ஒரு விஷயத்த பேசும் பொருளை மாத்தி அப்ப அதுக்கப்புறம் தான் பயங்கரமா டிஆர்பி எடுத்தாங்க டீம். உங்களுக்கே தெரியும், சேனல் சைட்ல இருந்து பயங்கரமா பண்ணது அந்த ஒரு விஷயம் தான். அது Kamal சார் இன்க்ளூடிங் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். சோ இந்த மாதிரிதான் இந்த வரப்போற சீசனும் பண்ணுவாங்கிறதான் உண்மை. சின்னதா ஒரு சண்டை நடந்தா போதும், வீட்டுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு சின்ன சண்டை அப்படியே பா என்னப்பா நீ அப்படின்னு ஒண்ணு பேசிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த சண்டையை பெருசாக்கிடுவாங்க. அந்த சண்டையை டமார் டிமார்னு பெருசாக்கி அதை வெடிக்க வச்சு அதை வச்சு டிஆர்பி எடுப்பாங்கிறதா உண்மை. ஸோ அதனால வரப்போற கண்டஸ்டன்ஸ் கொஞ்சம் பயந்து தான் உள்ள வருவாங்க. ஏன்னா நம்ம சின்னதா ஒரு சண்டை போட்டா அந்த சண்டையை பெருசாக்கி வெளியே நெகட்டிவ் கிரியேட் பண்ணி அவங்க டிஆர்பி எடுத்துருவாங்கன்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ இந்த வகையில பார்க்கும்போது இந்த bigg boss eight வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்ப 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 டிஃப்ரெண்டா இருக்க போது என்னென்ன பண்ண போறாங்க நமக்கு தெரியல. சரி, ரெண்டாவது ஐ லோகோ. சரி, ஐ லோகோ எப்ப ப்ரோ வரும்னு கேட்டீங்கன்னா, இப்ப கடைசி சீசன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் பதினெட்டு வந்து ஐ லோகோ வெளியே விட்டாங்க. அதே மாதிரிதான் இந்த வருஷமும் இருக்க போது, இந்த சீசன் இருக்க போது. எனக்கு தெரிஞ்சு வரப்போற ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா ஐ லோகோ நமக்கு ரிவீல் ஆகிரும் நான் நம்புறேன். ஏன்னா லாஸ்ட் சீசன் அதே மாதிரி நடந்துச்சு, இந்த சீசன் லேட் ஆகும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கான காரணம் ஹோஸ்ட், பட் ஹோஸ்ட் வந்து எடுத்துட்டாங்க, கடைசி கட்டமா விஜய் சேதுபதினு எடுத்துட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஐ லோகோ வந்து இந்த வரப்போற ஞாயிற்றுக்கிழமை இல்ல அடுத்த திங்கக்கிழமை நமக்கு ரிவீல் ஆயிரும் நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ப்ரோமோக்கு நிறைய பேர் எதிர்பார்க்கறீங்களா? ப்ரோமோ கண்டிப்பா அந்த ஆகஸ்ட் லாஸ்ட் செப்டம்பர் ஃபர்ஸ்ட்ல கண்டிப்பா நமக்கு கிடைச்சிரும்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.